நடிகை கங்கனா ரணாவத் சர்ச்சைக்குரிய தனது வீட்டை அதிக லாபத்திற்கு விற்றுள்ளார். ஹிந்தி திரைப்படத்தில் நடித்து பிரபலமான நடிகை கங்கனா ரணாவத் ஜெயம் ரவியின் தாம் தூம் என்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். ஆனால் அதன் பிறகு எந்த தமிழ் திரைப்படத்திலும் நடிக்காத இவர் சந்திரமுகி இரண்டு திரைப்படத்தில் மீண்டும் நடித்து பிரபலமானார். சில வருடங்களுக்கு முன்பு கங்கனா ரணாவத் மும்பையில் ஒரு வீட்டை வாங்கியுள்ளார். சர்ச்சைக்குரிய அந்த வீட்டை தற்போது லாபத்திற்கு விற்றுள்ளார் கங்கனா ரணாவத். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாது பல ரசிகர்களால் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருவது இவரது தகவல்.